பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸல்னா அலா அப்தினா. நம்முடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் இறக்கிய குர்ஆனில் சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் ஃபாத்து பி சூரத்தின் மின் மிஸ்லி, இது போல ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்வை தவிர உங்களுடைய உதவியாளர்களை நீங்கள் அழைத்து கொள்ளுங்கள். ஃபைல்லம் தஃஅலு, இப்படி நீங்கள் செய்யாவிட்டால், வலன் தஃஅலு, நீங்கள் செய்யவும் முடியாது. ஃபத்தகுன் நாரல்லத்தி வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் எரிபொருளாக இருக்கக்கூடிய நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். அந்த நரகம் உஇத்தத் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்காக தயாரிக்கப்பட்டது என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். நுபுவத்தை பற்றி அல்லாஹ் இதிலே பேசுகின்றான். இதற்கு முன்னால் தௌஹீதை பற்றி அல்லாஹ் பேசினான். அல்லாஹ் ஒருவன்தான், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் கூறினான். அல்லாஹ் அதை முடித்துவிட்டு அல்லாஹ் இப்போ நுபுவத்தை பற்றி பேசுகிறான், நபித்துவத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். காஃபிர்களிடத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், நாம் எந்த குர்ஆனை நம்முடைய அடியார் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கொடுத்தோமோ அதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இது இறைவனுடைய கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய உதவியாளர்களை கூப்பிட்டு கொள்ளுங்கள், எல்லாரையும் கூப்பிட்டு கொள்ளுங்கள். மொத்த குர்ஆன் வேணாங்க, குர்ஆனிலே ஒரு சூறா நீங்கள் உருவாக்கி காட்டுங்கள், குர்ஆனை போல ஒரு சூறாவை நீங்கள் உருவாக்கி காட்டுங்கள். எப்போ அது உங்களால் முடியாதோ அதை நீங்கள் செய்யவும் மாட்டீங்க. அல்லாஹ் கான்ஃபிடண்டாக கூறுகிறான், இதை நீங்கள் செய்யவும் முடியாது. அல்லாஹ் ஒரு பேச்சுக்காக சொல்லுகிறான், இது முடியாது. உங்களால் குர்ஆனை போல ஒரு சூறாவை, ஒரு வார்த்தையை கூட உங்களால் கொண்டு வர முடியாது. அப்போ இது அல்லாஹ்வுடைய கலாம் தான், அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான் என்று ஏற்றுக்கொள்வதிலே உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கிறது? ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே அப்படின்னு அல்லாஹ் பேசுகிறான். சுஹதா அப்படின்னு சொன்னால் உதவியாளர்கள், மததுகார், ரஃபீக், அந்த அர்த்தம். உதவியாளர்களுக்கு சுஹதா என்று சொல்லப்படும். யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருந்தார்களோ, அதாவது யாரை நீங்கள் தெய்வம், இறைவன், கடவுள் அப்படின்னு வணங்கி கொண்டு இருக்கிறீர்களோ அவங்களை எல்லாம் கூப்பிட்டு கொள்ளுங்கள், அவங்கள்ட்ட நீங்கள் உதவியை நாடுங்கள். இந்த குர்ஆன் மாதிரி மொத்த குர்ஆனும் வேண்டாம். ஃபாத்து பி சூரத்தின் மின் மிஸ்லி, இந்த குர்ஆனில் இருக்கிற ஒத்த சூறா, ஏதாவது ஒரு சூறா இந்த சேலஞ்சை கேட்டு சில பேர் முயற்சிகளும் செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர். குர்ஆன் மாதிரி கொண்டு வர முடியாது. இலக்கண இலக்கியங்கள் குர்ஆனிலே கொட்டி கிடக்கிறது. இந்தியவர்களின் அறிவு, வாழக்கூடியவர்களின் அறிவு, கயாம நாள் வரையிலும் வரக்கூடிய மக்களின் அறிவு, இம்மை மறுமை, உலகம், ஆகாயம், அதற்கும் மேலே அல்லாஹ் எவ்வளவோ விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். இது போல யாரால கொண்டு வர முடியும்? முடியாது. முயற்சி செய்தவர்கள் எல்லாம் ஃபெயிலியர். ஆனால் அல்லாஹ் சேலஞ்ச், முடிஞ்சா கொண்டு வாங்க. ஃபாத்து பி சூரத்தின் மின் மிஸ்லி. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய அதிகாரிகளை கூப்பிட்டுக் கொள்ளுங்கள், உங்களுடைய மொழிக்காரர்களை கூப்பிட்டுக் கொள்ளுங்கள், இலக்கண இலக்கியவாதிகளை கூப்பிட்டுக் கொள்ளுங்கள், அவங்களுடைய உதவிகளை பெற்று நீங்கள் குர்ஆன் மாதிரி உருவாக்குங்களை பார்க்கலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். முடியாது, உங்களால் சாத்தியமே இல்லை. உலகத்திலே எழுதப்பட்ட எத்தனை எத்தனை புத்தகங்கள் இருக்கிறதோ எல்லா புத்தகங்களிலேயும் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிக்க முடியும், முடியாம கிடையாது. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கலாம். முன்னால் எழுதப்பட்ட புத்தகத்தை பின்னால் வரக்கூடிய புத்தகங்கள் சுட்டி காட்டும், அதில் இந்த குறை இருக்குது, அதில் அந்த குறை இருக்குது அப்படி சொல்லி இப்படியே எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் குர்ஆனுக்கு குறை கூற முடியுமானா முடியாது. குர்ஆன் ஒரு முஅஜிஸா, குர்ஆன் ஒரு அற்புதம், அற்புதத்தை வெளியாக்கக்கூடிய ஒரு வேதம். குர்ஆன் அற்புதம் அப்படிங்கிறது அதர் லாங்குவேஜில் இருக்கிற நமக்கு அது புரிகிறது இல்லை, நம்ம அதை பெருசாகவும் எடுத்துக்கிறதும் இல்லை. மொழிக்காரர்களுக்கு தெரியும், அரபு மொழி உடையவர்கள், இலக்கண இலக்கியங்களை படித்தவர்களுக்கு தெரியும் குர்ஆன் எவ்வளவு அற்புதமான ஒரு வேதம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு அல்லாஹ் குர்ஆனிலே இந்த இடத்துல மட்டும் இல்லை, பல இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போல சேலஞ்சுகளை அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். சூரத்துல் கசஸிலே அல்லாஹ் தாலா ஒரு இடத்திலே சொல்லும்போது, ஃபாத்து பி கிதாபின் மின் இந்தில்லாஹ், நீங்க உண்மையாளர்களாக இருந்தால் குர்ஆன், தௌராத் இவைகளை விட அதிகமாக ஹிதாயத்து கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய வேதம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சொல்லுங்க, அதை நான் பின்பற்றுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லும்படியாக குர்ஆனிலே சூரத்துல் கஸஸிலே அல்லாஹ் சொல்லுகிறார்.
சூரா சுபஹானிலே அல்லாஹ் பேசும்போது குல் லைன் இஜ்தமஅத்தில் இன்சு வல் ஜின் அலா ஐயாத்து, அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், மொத்த ஜின்களும் மொத்த மனிதர்களும் ஒன்று கூடி ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்து குரானை போல அவர்களால் உருவாக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் பாசிபிளே கிடையாது, உருவாக்கிவிடவே முடியாது அப்படின்னு அல்லாஹ் பேசுவான். சூரா ஹூதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசும்போது அம் யகூலு நஃப்தரா குல் ஃபாத்து பி அஷ்ரி சுவரின் மிஸ்லி, என்ன இவர்கள் குரானை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்டு கட்டுகிறார், இவராகவே ஏதோ உருவாக்கி கொண்டு இறைவனுடைய வேதம் என்று சொல்லுகிறார் அப்படின்னு சொல்கிறானுங்களா இவங்க? அம் யகூலு நஃப்தரா, இப்படி பேசுகிறானுங்களா இவங்க? நாயகமே நீங்கள் கூறுங்கள், கோல் ஃபாத்து பி அஷ்ரி சுவரின் மிஸ்லி, இது போல ஒரு 10 சூறாக்கள் நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடிக்கோங்க, அல்லாஹ்வை தவிர எல்லாரும் ஒன்று கூடி இந்த குரானை போல ஒரு 10 சூறாக்களை கொண்டு வாங்க பார்க்கலாம். இப்படி ஒரு சேலஞ்ச் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ஹூதிலே அல்லாஹ் சொல்லுவான். சூரா யூனிஸிலே அல்லாஹ் தஆலா பேசும்போது வமா கான ஹாதல் குர்ஆனு யுஃப்தரா மின் தூனில்லாஹ் வலாக்கின் தஸ்தீகல்லதி பைன யதை, இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலாவை தவிர மற்றவர்களால் இது உருவாக்கப்பட்டதாக இருக்குமேயானால், வமா கான ஹாதல் குர்ஆனு யுஃப்தரா மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர மற்றவர்களால் இட்டு கட்டப்பட்ட குர்ஆன் கிடையாது இந்த குர்ஆன். மாறாக இந்த குர்ஆன் என்ன அப்படின்னா வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதை, அல்லாஹ் குர்ஆனுடைய விளக்கத்தை அல்லாஹ் கூறுகிறான். இந்த குர்ஆன் இதற்கு முன்னால் வந்த வேதங்களை அது உண்மைப்படுத்துகிறது. இது அல்லாஹ்வுடைய கலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரப்புல் ஆலமீன் புறத்திலே இருந்து வந்திருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி, இது மாதிரி குர்ஆன்ல எத்தனையோ சயக்கடம் சூரத்துவமே எவ்வளவோ சூறாக்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி அல்லாஹ் குர்ஆனை பற்றி சொல்லுகிறான். இந்த எல்லா வசனங்களும் மக்கா முக்கர்ரமாவிலே இறங்கிய வசனங்கள். மக்காவாசிகள் இந்த சேலஞ்சுக்கு அவர்களால் பதில் சொல்லவே முடியலை. அதாவது ஒவ்வொரு நபியினுடைய காலத்தில் ஒவ்வொரு விஷயங்கள் மேலோங்கி இருந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே மருத்துவம், அல்லாஹ் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மருத்துவத்தை மிஞ்சக்கூடிய மோஜிசாவை அல்லாஹ் கொடுத்தான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே மேஜிக் அது மிகைத்து இருந்தது, சூனியங்கள் அது மிகைத்து இருந்தது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த மேஜிக், கண்கட்டி வித்தையை மிகைக்கக்கூடிய அளவுக்கு மோஜிசாவை அல்லாஹ் கொடுத்தான். இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். ரசூலுல்லாவுடைய காலத்திலே இலக்கண இலக்கியங்கள் தான் தலையோங்கி இருந்தது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இலக்கியவாதிகளை எல்லாம் அடக்கும் வண்ணமாக அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். மக்காவாசிகள் இந்த சேலஞ்சுக்கு அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியலை. எவ்வளவோ பேர், அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, முயற்சி பண்ணானுவோ, ஆனால் முயற்சி பண்ணது எல்லாம் ஃபெயிலியர். பிறகு மதீனாவில் நடந்த செய்திகள் இருக்கிறது, அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான்.